அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முத்து சுபஸ்ரீ. வகுப்பு நான்கு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது உங்கள் முன் எங்கள் ஊர் திருவிழா என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். அதுவும் உங்கள் அனுமதியுடன். நாம் எங்கு பிறந்து வளர்ந்தோமோ அந்த இடம் நமக்கு சொர்க்கம்தான். ஒவ்வொருவருக்குமே அவர்கள் வாழ்ந்து வந்த ஊர் சிறப்பான இடம்தான். கிராமமோ நகரமோ எங்கு வாழ்ந்தாலும். அவ்வகையில் எங்கள் சொந்த ஊர் சேரன் மகாதேவியை பற்றி பேசப் போகிறேன். இந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ளது எங்கள் ஊர். சேரன் மகாதேவியான எனது ஊர் சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இது மலையும் வ- வற்றாத தாமிரபரணி ஆறும் சூழ அமைந்துள்ளது. எனது ஊர் முன்னொரு காலத்தில் சேர நாட்டின் பகுதியாக இருந்தது. பின்னர் சோழ பாண்டியர் மன்னர்களால் ஆழம் பெற்ற பெருமைக்குரியது. எங்கள் ஊரில் விவசாயம், ஆயத்த ஆடைகள், பால் பொருட்கள், வேளாண் மற்றும் மூலிகை பொருட்கள் என பல தொழில்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. தொழிலாளர்கள், உத்தியோகஸ்தர்கள், வர்த்தகர்கள் என பல்வேறு தொழில் புரிவோர் எனது ஊரில் ஒற்றுமையுடன் வாழ்கிறார்கள். விடுமுறை என்றாலே நானும் என் நண்பர்களும் ஆற்றில் குளித்து மகிழ்ச்சியாக இருப்போம். எங்கள் ஊரில் வருடந்தோறும் மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெறும். அன்றைய தினத்தில் எங்கள் அனைத்து உறவினர்களும் வந்து வீடே களைகட்டி காட்சியளிக்கும். மாலை நேரத்தில் குடும்பத்தினர் ஒன்றாக சேர்ந்து திருவிழாவில் கலந்து கொள்வோம். என் ஊர் மக்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் ஒன்று கூடி வாழ்பவர்கள். அது மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள ஊர் மக்களுடனும் நல்லுறவு கொண்டிருப்பார்கள். அழகான குடும்பம், அன்பான பக்கத்து வீட்டார்கள், கோவில் திருவிழாக்கள், பாசத்தை பொழியும் உறவினர்கள் என்று எங்கள் ஊரின் நினைவுகள் நான் உலகத்தின் எந்த கோடிக்கு சென்றாலும் என்றென்றும் என் மனதில் இருக்கும். பழங்காலம் முதல் இன்று வரை எங்கள் ஊரின் சிறப்புகள் சிறிதளவு குறையவில்லை. சேரன் மகாதேவி என்றாலே அழகுதான். ஒரு முறை நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்து சென்றால் எங்கள் ஊரின் மருதமர அழகு, கொழிஞ்சாமலை உங்கள் நினைவுகளில் என்றென்றும் நீங்கா இடம்பெறும். நன்றி.